வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 3/7/2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, எதிர்பாராத சில தனவரவுகள் உண்டாகும். சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். ரிஷபராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த சில பணிகளை மேற்கொள்வீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். மிதுனராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களை எளிதில் செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடகராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சிம்மராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கால்களில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். துலாம் ராசி நேயர்களே, பயனற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். எதிர்பாராத திடீர் பயணங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு மேம்படும். சொத்து சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். நண்பர்களின் சந்திப்புகளினால் மாற்றம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் புதிய பாதை புலப்படும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். கும்பராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மீனராசி நேயர்களே, குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.